Hi viewers, AIADMK தலைமையிலான கூட்டணியில் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றன. தேமுதிக, தமாக கட்சிகள் கூட்டணியில் சேர்க்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. பாஜக ஐந்து சீட்டுகளும் பாமகவுக்கு ஏழு தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் தேமுதிகவிற்கு குறைவான தொகுதிகளை அதிமுக ஒதுக்கியதால் ஆத்திரமடைந்த தேமுதிக பாமகவை விட தங்களுக்கு செல்வாக்கான கட்சி, ஆகையால் பாமகவை விட ஒரு கூடுதலான சீட்டு கொடுத்தால்தான் கூட்டணிக்கு சம்மதிப்போம் என வீராப்பு காட்டினார்கள். ஆனால் திமுக கூட்டணிக்கு தேமுதிகவை இழுக்க காய் நகர்த்தப்பட்டது. இதனால் கூட்டணிக்கு முடிவு செய்ய முடியாமல் இருபெரும் கட்சிகளும் தேமுதிகவை வருகைக்காக காத்து கிடக்கிறார்கள். இந்நிலையில் தேமுதிகவுக்கு ஐந்து மக்களவை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் தருவதாக அதிமுக இறங்கி வந்துள்ளதால் கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. இது தொடர்பாக அதிமுக நிர்வாகியின் VIJAYAKANTH இன் மைத்துனர் சுதீஷிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். தேமுதிகவை எப்படியாவது அதிமுக கூட்டணியில் இணைத்துவிட வேண்டும் என பாஜக மேலிடம் விரும்புகிறது. இதற்காக டெல்லியிலிருந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சுதீஷிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அதிமுக ஐந்து தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் தருவதாக ஒத்துக்கொண்டுள்ளார்கள். இந்த முடிவுக்கு VIJAYAKANTH பிரேமலதா சம்மதிவிட்டதாக கூறப்படுகிறது. தற்போது வரை அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஐந்து தொகுதியிலும் பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் புதுச்சேரி என்ஆர் காங்கிரசுக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்படும் பட்சத்தில் அதிமுக வசம் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் மீதமுள்ளன. இதில் ஒரு தொகுதி தமாகவுக்கு ஒதுக்கி போக மீதமுள்ள இருபத்தி ஒரு தொகுதியில் அதிமுக போட்டியிட முடிவு செய்துள்ளது. சென்னையில் வருகிற ஆறாம் தேதி பிரதமர் மோடி பங்கேற்கும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த மேடையில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அழைத்து தங்களது பலத்தை காட்ட பாஜக முடிவு செய்துள்ளது. வரும் மூணாம் தேதி கூட்டணியில் ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. VIJAYAKANTH அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.